குருவே சரணம். அருள் நிறை thirumanthiram பாடல் 57. அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகத்தன் அஞ்சோடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சாமுகத்தில் அரும்பொருள் கேட்டதே. இது வெளியே உலகத்தார் பார்வையில் ஒரு அர்த்தமதை கொடுக்கின்றது. நீல நிற தேகத்தை உடைய இறைவியை இடது பாகத்தில் கொண்ட இறைவன் தனது ஐந்தாவது முகமான ஈசான முகத்தில் இருந்து கொண்டு மிகவும் அறியத்தக்க வகையிலான 28 ஆகமங்களை 66 யோக புருஷர்களுக்கு கூறினான் என்பது உலகம் பார்க்கக்கூடிய பார்வையிலான அர்த்தம். thirumoolar அதை குறிப்பிடவில்லை. இங்கே அஞ்சனமேனி என்றால் நீல நிற தேகம். இங்கே நீல நிற தேகம் என்று ஆக்கினை பகுதியை குறிப்பிடுகிறார். ஆக்கினை பகுதியின் வர்ணம் நீலம். அறிவை ஓர் பாகத்தன், அறிவை என்றால் என்றும் இளமையாக இருப்பவள். இந்த நீல நிற பாகமான ஆக்கினை பகுதியில் அருட்பெரும் ஜோதியானது என்றும் இளமையாக இருக்கிறது. அந்த அருட்பெரும் ஜோதியானது ஒரு மனிதனுடைய ஜீவிதத்தில் இறுதி வரை என்றும் இளமையாகவே இருப்பதை தன் வாழ்நாளின் ஒரு பாகமாக கொண்டுள்ளது என்று குறிப்பிடுகிறார். மூன்றாவது கண் பகுதியில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியானது தன் வாழ்நாள் முழுமைக்கும் என்றும் இளமையாக இருப்பதையே ஒரு பாகமாக, ஒரு குணமாக கொண்டுள்ளது. அதை பற்றிய ஞானம் ஒருவருக்கு வரவேண்டுமானால் அஞ்சோடு 23 ஆகமம், அதற்கான வழி என்பதை நாம் உணர்வதற்கென்று சில ஆகமம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அஞ்சோடு 2 10 3 உள ஆகமம். 5 என்றால் பஞ்சபூதங்கள், 2 10 என்றால் தச வாயுக்கள் தச நாடிக்கள், 3 என்றால் சுழுமுனையின் 3 அடுக்குகள், வஜ்ரிணி சித்திரிணி பிரம்மம். இவற்றை பற்றிய ஞானம் வழிகாட்டுதல் நமக்கு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பஞ்சபூதங்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், தச வாயுக்களை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், தச நாடிகளை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், 3 அடுக்குகள் கொண்ட வஜ்ரிணி சித்திரிணி பிரம்மம் இவற்றை பற்றிய முழு அறிவும் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அஞ்சலி கூப்பி இவை அனைத்திற்கும் வணக்கம் சொல்லி 66 வரும். 6 10 என்றால் தச வாயுக்களையும் தச நாடிகளையும் வெளிப்புற உலகத்தோடு தொடர்பில் இருக்கும் அவற்றை அறு, வெளிப்புறத்தில் ஏற்பட்டுள்ள தொடர்பை அறுத்தால் வரும் அஞ்சாவது முகம். அஞ்சாவது என்றால் இங்கே ஈசானன் என்றொரு முகம் உள்ளது.
தனஞ்சயனுக்கு நேர்கீழே 4 உதவியாளர்கள், முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி. இதை தவிர்த்து ஐந்தாவதாக ஒரு முகம் உள்ளது, ஈசானன். அவன்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனின் வெளிச்சத்திற்கு மிகவும் காரணமாக இருப்பவன். அவனிடம் இந்த பிறப்பை அறுக்கக்கூடிய, முக்தியை அருளக்கூடிய, இறப்பை வெல்லக்கூடிய அருமையான வழியை நாம் கேட்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். இது அற்புதமான பாடல். மூன்றாவது கண் பகுதியில் என்றும் இளமையாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியை புரிவதற்கென்றே ஒரு சில வழிகள் உள்ளன. நம் உடலாகிய பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலாகிய மேனியின் அந்த பஞ்சபூதங்களை பற்றி அறிந்திருக்க வேண்டும். தசவாயுக்களை பற்றி தெளிவான ஞானம் இருக்க வேண்டும். தச நாடிகளை பற்றிய தெளிவான ஞானம் இருக்க வேண்டும். சுழுமுனையினுள்ளே 3 அடுக்குகளாக இருக்கக்கூடிய வஜ்ரிணி, சித்திரிணி இவற்றை பற்றிய வழிகாட்டுதல் ஞானம் இருக்க வேண்டும். இவற்றை கைகூப்பி பணிந்து வணங்கி புற உலகத்தோடு தொடர்புடைய இந்த தச வாயுக்களையும் தச நாடிகளையும் அறுத்து அக உலகத்தோடு தொடர்பை ஏற்படுத்தினால் இங்கே உடலின் உள்ளே தனஞ்சயனுடைய ஐந்தாவது முகமாகிய ஈசானனிடம் சென்று அடைய முடியும். அவன் மூலமாக இந்த சாதகனுக்கு தேவையான அரும்பொருளாகிய பிறப்பை வெல்லக்கூடிய, இறப்பை வெல்லக்கூடிய ரகசியம் கேட்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். அப்படியானால் ஒவ்வொரு சாதகரும் தெரிந்து கொள்ள வேண்டியது தன் உடலாகிய மேனியின் 5 பூதங்களையும் புற உலகின் 5 பூதங்களை பற்றியும் தசவாயுக்களை பற்றியும் தச நாடிகள் பற்றியும் அதை தாண்டி சுழுமுனையினுள்ளே 3 அடுக்குகளாக உள்ள நாடிகள் பற்றியும் அதன் வழிகாட்டுதல்களை பற்றி எப்பொழுதும் அறிந்திருப்பது அவசியமாகிறது என்று குறிப்பிடுகிறார். குருவே சரணம்.